எட்டு ரெண்டு என்கின்ற அந்த சொல்லாட்சி மிக பரவலாக ஞான நூற்களிலும் யோக நூற்களிலும் பார்க்கலாம். மாணிக்க வாசகர் திருச்சதகத்தில் சதகத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது பாட்டு எட்டினோடு இரண்டும் அரியேனை பட்டிமன்றம் ஏற்றினை ஏற்றினை என்று பாடுகிறார். எட்டு ரெண்டு. அதற்கு பிறகு வள்ளலார் கூட எட்டிரண்டு அறிவித்து எனைத்தனியை ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்த மெய் தந்தையே என்று சொல்லுகிறார். எட்டோடு இரண்டு சேர்த்தையும் என்னவும் அறியீர் எத்தனை கொள்கின்றீர் பித்துருவீரே என்பது வள்ளலாருடைய அடுத்த பாடல். எட்டினோடு இரண்டுமாகி இருந்தோர் எழுத்தை காணார் இருந்ததோர் எழுத்தை காணார் என்பது நெஞ்செறி விளக்கம் என்கின்ற நூலிலே வருகிறது. கணபதிதாசர் என்பவர் பாடியது இது. அது போலவே எட்டிரண்டு ஒன்று மறு மாலை என்பார் இருந்ததுதான் பருதி மதி சுழுனை என்பே என்பது கருவூரார் பாடல். இப்படி எட்டு இரண்டு என்பது பற்றி மிக பலர் சொல்கிறார்கள். இது ஞானத்திலே இதற்கான பொருளை சொல்லலாம். இது எட்டு இரண்டு என்பதை வைத்தியத்திலே ஒரு வகையான விளக்கம் தரலாம், ரசவாதத்திலே ஒரு வகையான விளக்கம் தரலாம், யோகத்திலே ஒரு வகையான விளக்கம் தரலாம். எட்டு இரண்டு என்பதற்கு ஞானத்திலே இப்பொழுது விளக்குவோம். எட்டு என்ற அந்த சொல் எழுத்தானது தமிழ் கணிதத்தில் ஆ என்ற ஒரு எழுத்தை குறிக்கும். ஆ என்று போட்டால் அது எட்டை குறிக்கும். வா என்ற எழுத்து காலை குறிக்கும். ஒன் பை ஃபோர், எட்டே கால். ஒரு ஔவையார் பாடல் கூட ஒன்று விளக்கமாக வருகிறது. எட்டே கால லட்சணமே யமனேறும் பரியே என்று ஏளனமாக சொல்லுகின்ற ஒரு பாடல் இது. எட்டே கால் லட்சணமே என்றால் ஆ வ லட்சணம் என்ற பொருள் தரும். ஆகவே எட்டு இரண்டு என்பது ஆ என்ற எழுத்தை குறிக்கும். இரண்டு என்பது உ என்ற எழுத்தை குறிக்கும். எண்ணி எண்ணியலிலே இரண்டுக்கு உ என்ற எழுத்து குறிக்கும். அகர உகரம் இந்த இரண்டு எழுத்துக்களையும் எட்டு இரண்டு என்கின்ற எண் எண்கள் குறிக்கும். ஆ என்ற ஓசையை உண்டாக்க வாயை திறக்கிறோம். ஆகவே அந்த ஓ என்ற சொல்லோடு அந்த எட்டு என்பதும் உகரம் மகரத்தோடு சேருவது. ஆகவே ஓ இம் அகர உகரம் சேர்ந்தால் உகரம் தோன்றும். அந்த அகர உகரம் சேர்ந்து உகரம் தோன்றுவதற்காக ஓ என்ற ஒலியை எழு எழுப்புவதற்காக வாயை திறந்து மூடுகிற பொழுது இம் என்ற மகர ஒற்று எழும். ஆகவே எட்டு இரண்டு என்கின்ற அந்த எண்ணிக்கைகள் அகர உகர மகரம் ஆகிய எழுத்துக்களை குறிக்கும். இந்த ஆ உ ம ஒற்று மூன்றும் இணைகிற பொழுது ஓம் என்ற ஒரு ஓலை ஒலி ஒலி அல்லது ஓசை தோன்றுகிறது. ஓசை என்பதை காட்டிலும் ஒலி என்பது பொருந்து பொருத்தமாக இருக்கும். ஆக இந்த ஓம் என்ற அந்த ஒலி பிரணவம் என்று சொல்லப்படும் ஞானத்திலே பேரோசை அல்லது பேர் ஒலி என்று கூட அதை சொல்லலாம். பிரணவம் என்று சொல்லுக்கு பேர் ஒலி. அந்த ஒலியிலே இருந்துதான் இந்த உலகம் தோன்றியது, பிரபஞ்சம் தோன்றியது, உயிர் தோன்றியது என்பது போல ஞானத்திலே விளக்குவார்கள். ஆகவே அண்டம் பிண்டம் ஆகிய இரண்டு மறைபொருள்களை இந்த அகர உகரம் உணர்த்துவது. எட்டு ரெண்டு ஆகிய அந்த எண்ணிக்கையில் வரு குறிக்கப்படுவது ஞானத்துறையில் உலகையும் உயிரையும் அண்டத்தையும் பிண்டத்தையும் ஆகும். அடுத்து யோகத்திலே இதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். யோக நெறியில் தசவாயுக்களில் எட்டாவது வாயு தனஞ்சயன் என்பது, இரண்டாவது வாயு பிராணன் என்பது. உடலை விட்டு உயிர் ஆகிய இந்த காற்று பிரிந்த பின் உடல் அழியும் பொழுது நீங்குவதுதான் தனஞ்சயன் என்கின்ற எட்டாவது வாயு. இரண்டாவது வாயு பிராணன். ஆகவே இந்த பிராணன் என்பது உயிர்காற்று, தனஞ்சயன் என்பது உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு உடம்பை விட்டு இறுதியாக பிரிவது தனஞ்சயன். ஆகவே யோகத்திலே இந்த உயிர்காற்றும் தனஞ்சயன் என்கின்ற அந்த காற்றும் பற்று குறிப்பது.
இரமாமை பற்றிய ஒரு தத்துவத்தை குறிப்பது யோகத்திலே. அடுத்தது ரசவாதத்திலும் வைத்தியத்திலும் பார்ப்போம்.